பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. ஆதிகால பரிகார வகுப்பு இன்றைக்கு 4வது கிளாஸ், அதாவது சரியாக ஒரு மாதம் ஆகிறது. இது 4வது கிளாஸு. நல்லபடியாக நடக்கணும். என்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கும் என்னுடைய குருமார்களுக்கும் என்னுடைய பிரபஞ்சத்துக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போது ஆதிகால பரிகார வகுப்புக்குள்ளே நம்ம எல்லாரும் போகலாம். மற்ற உங்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இருந்தால் இந்த கோயிலை பற்றி பேசுகிறது கொஞ்சம் முடிகிற ஓரத்தில் வச்சுக்கலாம். இப்போ வகுப்புக்குள்ளே போவோம். நல்லபடியாக வகுப்பை எடுத்துட்டு நல்லபடியாக சிறப்பாக செய்யலாம். இன்றைக்கு வெற்றிகரமாக ஒரு ஆதிகால பரிகாரம் இந்த ஒரு புத்தகமாக எல்லாத்துக்கும் கிடைச்ச உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குழந்தை கிடைச்ச மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, காசு பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சமாக வச்சுக்கலாம். எங்கெங்கேயோ உலகத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எழுத்துக்களையும் ஒன்றா இணைச்சி ஒரு புத்தகமாக வடித்து இன்றைக்கி ஒரு அரங்கேற்றம் பண்ணி இன்றைக்கி ஒவ்வொருத்தருடைய கையிலையும் அந்த புத்தகம் போய் வாங்கிறதுக்கு அந்த எதிர்பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் துடிச்சிட்டு அந்த புத்தகத்தை வாங்கி அவங்க ஆர்வமாக படிச்சுட்டு சொல்கிற விதத்தை பார்த்தா உண்மையாலுமே ஆதிகால பரிகார புத்தகம் இன்னமும் நம்ம ஓயக்கூடாது, இன்னமும் புத்தகம் வந்து வெளியிடணுங்கிற அளவுக்கு என்னுடைய மனசு நிறைஞ்சிருக்கு. அதனால் அது ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி அதாவது ஒரு மாநாட்டில் நான் சொன்னேன், புத்தரம் பிறக்கும் புத்தகம் பிறக்குமா அப்படின்னு கேட்டேன். புத்தகம் பிறக்கும், புத்தகம்னா புத்தகம், புத்தகம் பிறக்கும், புத்தரம் பிறக்குமா? புத்தரம்னா குழந்தை. புத்தகம் பிறக்கலாம், புத்தரம் பிறக்குமா அப்படின்னா நாளைக்கு குழந்தை கன்சீவ் ஆகும்னு நினச்சா ரெண்டு பேர்த்துடைய மனம் சம்மதமானால், இருமணம் ஒரு மனமானால் அவங்க குழந்தை பெற்றுக்கலாம். அதனால் புத்தரம் பெற்றுக்கலாம், ஆனால் புத்தகம் பெற்றுக்க முடியாது. அப்போது நம்மளால் முடியாத ஒரு சாதனையை இந்த பூமியில் நாம் பிறந்து வளர்ந்து இந்த பூமியில் எல்லாத்து போல வாழ்ந்தாலும் கூட ஒரு ஜோதிடர் என்பவர் ஒரு தனி சிறப்பான மனிதனாக வாழணும், சிறப்பான சாதனை ஏதாவது நம்ம கையில் எடுத்து செய்யணுங்கிறது ஒரு ஜோதிட பிரபஞ்சத்துக்கு நல்ல எண்ணத்தோடு செய்யும்போது எல்லாம் சொல்கிறத விட உங்கள் உள்ளம் நிறைவாகட்டுங்கிறதான் மெயின். உங்கள் உள்ளம் நிறைவானா எல்லாம் நிறைவாகும். எல்லாம் நிறைவாகிறதுக்கு முதல்ல உங்களுடைய மனசில் இருக்கக்கூடியது எல்லாமே இந்த உள்ளம் நிறைவாச்சுன்னா, உள்ளம் நிறைவானா எல்லாம் நிறைவாகும். அப்போ எல்லாம் நிறைவாகட்டுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த உள்ளத்தில் என்னெல்லாம் நம்ம பாக்கி வச்சுக்கிறோமோ அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணணும். அப்போது இந்த பரிகார புத்தகம் ரொம்ப அற்புதமாக இன்றைக்கி நிறைய டெய்லி கொரியரில் யாரோ கால் பண்ணுறாங்க, பைசா கொடுக்குறாங்க, புத்தகம் போய்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது உடனே அடிக்கணுங்கிற அளவுக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடைச்ச இந்த உலகத்தில் 100 கோடி ரூபாய் எனக்கு நீங்கள் கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை. நீங்கள் அன்போடு அந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு புத்தகம் கிடைச்சிருச்சுங்க ஐயா, நான் படிக்க படிக்க எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது, ரொம்ப பூரிப்பாக இருக்கிறேன்னு சொல்கிற அந்த வார்த்தை எனக்கு ஒரு அமிர்தமான ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் இன்னொரு பிரமிப்பை சொல்கிறேன், அது கடைசியில் உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த குழந்தை பிறக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? முதல் ரெண்டு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி.
அந்த ஆத்மார்த்தமா ஒரு உயிர் நம்ம சொல்லும் போது அந்த அலைவரிசை மூலியமா அந்த காதுல வந்து உடனே யாருமே கத்தல, அந்த குழந்தை மட்டும் கத்துது. அந்த பிரபஞ்ச சக்தி, அதை நம்ம கேட்ச் பண்ணணும். அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பற்றி பேசும்போது ஒரு குழந்தையுடைய குரல் கேட்டால் அப்போ அதுதான் சகனம். அதுக்கு நீங்கள் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். குழந்தை பற்றி சொல்லாததுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். யாராவது உங்களுக்கு கல்யாணமே எனக்கு நடக்க மாட்டேங்குதுங்க, எனக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு எப்போ தான் கல்யாணம் நடக்குன்னு எனக்கு கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது யாராவது வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னா நீங்கள் பேனாவும் நோட்டும் எடுத்து கணிதம் பண்ணிட்டு இருப்பீங்க. எப்படியாவது உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பல திட்டங்கள் போடுவீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்களுடைய வீட்டுக்கு யாராவது உரமரை வந்து நீங்கள் ஜாதகம் குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எனக்கு எப்போ கல்யாணம் நடக்குன்னு சொல்லி அவர் குமரி ஜோதிடர்கிட்ட வந்து கேட்கும்போது யாராவது திருமண பத்திரிகை கொண்டு வந்து எங்களோட கல்யாணத்துக்கு நீங்கள் முக்கியமாக வரணுங்கன்னு யாராவது பத்திரிகை கொண்டு வந்தாங்கன்னா ஜோதிடம் பார்க்க வந்தவருக்கு கல்யாணம் ஆக போகுது என்று பொருள். இதுக்கு பேர் என்ன? வழிசகனம். நம்ம ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு எப்போ கல்யாணம் நடக்குன்னு ஒரு கிளைண்ட்டு கேட்டாங்கன்னா அந்த நேரம் பார்த்து நமக்கு யாராவது பழக்கப்பட்டவங்க திருமண உறுதி செஞ்சு பத்திரிகை கொண்டு வந்தாங்கன்னா அதை கொண்டு வந்து ஐயா நீங்கள் பத்திரிகை கொடுத்து நீங்கள் வரணும்னு ஜோசியரை அழைச்சாங்கன்னா அந்த ஜோசியத்தை அழைக்கும் போது பாருங்க எப்போ கல்யாணம் நடக்குன்னு கேட்டீங்க. வெளியே வைங்க, சவுண்டு வரும் ஓவரா.
எப்போ கல்யாணம் நடக்குன்னு நீங்கள் குமரி குமரி கேட்டீங்க. அப்போ எங்கேயோ இருந்து ஒரு திருமண உறுதி செஞ்சு பத்திரிக்கையோடு வந்திருக்கிறாங்கன்னா அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு என்று பொருள். அப்போது வழி சகனத்தை வச்சு அந்த காலத்தில் jothidam பார்த்துருக்காங்களா இல்லையா? பாருங்க, எந்த ஒரு கணிதம் இல்லை, வழி சகனத்தை வச்சு பிரபஞ்சமே அமைச்சு கொடுத்துருக்குது. அப்போ நம்ம ஜோதிடர் நாலா மூலையும் சுற்றி சுற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு சகனமும் நிமித்தமும் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி கொண்டு போகும். ரைட்டு. இப்போ இந்த குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டால் 10 வருஷமாக குழந்தை கிடைக்கும் குழந்தை கிடைக்குன்னு காத்து கடைசியில் கிடைக்காதுன்னு ஏமாந்தவங்க நிறைய பேர். சில பேர்த்துகளுக்கு மலடின்னு கெட்ட பேர், வளகாப்பு செய்ய போக முடியல, ஒரு சீர் சீமந்த போக முடியல. அப்போது டாக்டர் கையை விரிக்கிறார். இந்த இடத்துல டாக்டரும் வந்து உங்கள் உடம்புல நிறைய கொழுப்பு சுற்றி இருக்குதுங்க, கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம், அதனால குழந்தை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு பார்த்துட்டாங்க. எல்லா கோயிலுக்கும் சாமி கும்பிட்டு எத்தனையோ ஹோம பூஜைகள்லாம் பண்ணி முன்னோர்கள் வழியில் ஏதாவது பாவங்கள் ஏதாவது பண்ணியிருந்தாலும் கூட அனைத்தையும் சரி பண்ணி எல்லா வழியிலையும் குழந்தை கிடைக்குன்னு நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் 7-8 வருஷம் ஆகி குழந்தையே கிடைக்கலைன்னா அவங்களுக்கு எவ்வளவு ஏக்கமாக இருக்கும். இந்த நம்ம ஜோதிடர்னாலேயே அவங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியாமல் இந்த கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போதோ அல்லது ஏதாவது கோச்சார கிரகப்படி ஏதாவது வந்தாலோ கண்டிப்பாக நடக்குங்க நடக்குங்கன்னு சொல்லி அவங்க வெறுத்து போய் டெஸ்ட் பேபி வரைக்கும் போய் ஃபெயில் ஆயிட்டா எவ்வளோ மன உளைச்சல். இந்த இடத்துல உண்மையாலுமே குழந்தை உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு எளிமையான ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு வேணுமா?
வேணும் ஐயா.
வேணும் ஐயா.
வேணுங்க ஐயா.
ரைட்டு. இப்போ பாருங்க, ஒரு காட்டன் துணி 1 மீட்டர் எடுத்துக்கங்க. வெள்ளை ஆட்டு முடியை கொஞ்சம் கட் பண்ணி வெள்ளை பூண்டு, இந்த வெள்ளாட்டு முடியும் வெள்ளை பூண்டு ரெண்டும் சேர்ந்து படுக்கை அறையில் எப்போ போல் நீங்கள் படுக்கிற இடத்துல வெள்ளாட்டு முடியை வச்சு வெள்ளை பூண்டை தொளிச்சு அந்த வெள்ளாட்டு முடி மேலே வச்சு அந்த காட்டன் துணியை விரித்து அதுக்கு மேலே நீங்கள் தலை வச்சு விடிய வரைக்கும் நீங்கள் தூங்குங்க.
விடிய வரைக்கும் தூங்குனதுக்கப்புறம் அந்த யார் வைக்கணும்? அந்த பெண்ணு தான் வைக்கணும். இது ஆண் கிடையாது, இது பெண்ணு தான் வைக்கணும். வெள்ளாட்டு முடியும் வெள்ளை பூண்டும் வச்சு ஒரு 10 வெள்ளை பூண்டு கூட வச்சுக்கோங்க. சுற்றி வரோம். இதுக்கு மேலே துணியை விரிச்சிருங்க. அது மேலே தலை நசுங்கிற மாதிரி படுத்துக்கங்க. அதிகாலையில் சூரிய உதயத்தில் காலையில் எந்திரிச்சு அந்த பொண்ணுடைய வாயை ஊத சொன்னீங்கன்னா இந்த வெள்ளை பூண்டோட வாடை அவங்க வாயிலிருந்து வெளியில் வந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அந்த வெள்ளை பூண்டோட வாடை அடிக்கலைன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்காது. எப்படி?
சூப்பர் ஐயா.
அருமையா, அருமை.
இந்த ஒரு வார்த்தையை என்னங்க, அதாவது அந்த காலத்தில் வைத்தியம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆதிகால பரிகாரத்தில் முன்னோர்கள் எல்லாம் அந்த வெள்ளை பூண்டை அதை எடுத்து அதை தலைக்கடியில் வச்சோம்னா நீங்கள் தண்ணி ஊற்றினாலே தலை நனைஞ்சு போய் தலைவலி வந்துருங்கிறீங்க. அப்போ வெள்ளை பூண்டை வச்சு வெள்ளை பூண்டு நசுங்கி அந்த முடிக்காலுக்குள்ளே போய் மூளையில் செயல்பட்டு வாய் வழி அதோட எசன்ஸ் வந்து வெளியில் வாசம் அடித்தா குழந்தைய கரு உருவாக்கக்கூடிய நரம்பும் அதனுடைய சக்தியும் நம்மளுக்கு குறி என்பது மூளை, குறி என்பது குழந்தை, அதோட சக்தி நம்மளுக்கு வாய் வழியாக தெரியும்னு ஆதி காலத்தில் வெள்ளை பூண்டை தலைமேட்டு கடியில் வச்சு விடிய காலையில் ஊத சொல்லி குழந்தை கிடைக்குன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. குழந்தை கிடைச்சிருக்குது. எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர்.
அருமை ஐயா.
இதை நீங்கள் தெளிவாக 2 நாள் 3 நாள் கூட செக் பண்ணி பார்த்துருங்க. இன்றைக்கி வந்து டெஸ்ட் டியூப் பேபி வரைக்கும் நீங்கள் போகணும்னு நினைக்கிற ஒரு பரிகாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது 3 பேர்த்துக்கு செக் பண்ணி பார்த்துட்டு கருமருந்து உருவாக்கி குழந்தைய வந்து அந்த பச்சளை மூலிகையால் 3 பேர் நம்ம ஆஃபீஸில் வந்து குழந்தை மருந்து குடிச்சிட்டு போனாங்க. அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. அது காரணம் என்னென்னா, முதல்ல ஒரு பெண்ணை எந்த வழியிலையும் செக்கப் பண்ண முடியாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஆதி காலத்தில் இந்த காதில் வச்சு பார்க்குறது, நெஞ்சில் வச்சு பார்க்குறது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் குழந்தை இல்லைன்னா மலடி என்பது பேர். அவங்கள எந்த விசேஷத்துக்கும் ஒதுக்கப்பட்டு வச்சுருவாங்க. அந்த காலகட்டங்களில் இந்த வெள்ளை பூண்டு ஒன்று மட்டும்தான், வெள்ளை ஆட்டு முடியும் வெள்ளை பூண்டும் ரெண்டும் சேர்ந்து தான், ரெண்டையும் கொண்டு போய் வச்சா இது மூலியமாவது நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஆதி காலத்தில் செக் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம யாராவதுக்கு குழந்தை இல்லைன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு காலையில் வாயை ஊத சொல்லுங்கள், 2 தடவை 3 தடவை ஊத சொல்லுங்கள். பூண்டு வாடை அடிக்குதான்னு பாருங்கள். அடிச்சதுன்னா அவங்களோட வயிற்றுக்குள்ள குழந்தை பிறக்குங்கிறத அந்த பிரபஞ்ச சக்தி சொல்லுது. அதை நீங்கள் நம்பிக்கையோட ஜாதக ரீதியாக நீங்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்கு ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் கெட்டு போகலைங்க, காலதாமதம் ஆகலாம், குழந்தை கிடைக்கும், கட்டாயமாக முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சுத்தமாக வாடகை அடிக்கலைன்னா அவங்களோட மூதாதிகளுடைய பூர்வ ஜென்மத்தில் அவங்களோட பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினையினால மிகப்பெரிய ஒரு பாதிப்புனால அந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் போயிடும். இதுக்கு தான் அந்த காலத்தில் குழந்தை இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ஒரு பரிகாரம் சொன்னேன். கன்சீவ் ஆகுங்க குழந்தை இந்த மாதிரி வெள்ளைப்பூடு வச்சு வாய் ஊதி வாடை அடிச்சோன்னே நீங்கள் ஒரு பரிகாரம் செய்கிறீங்களான்னு கேட்டேன். எளிமையான பரிகாரமாக சொல்லுங்க ஐயா, பணம் எங்கிட்ட இல்லைன்ட்டாங்க. முதலே பணம் இல்லைன்னாச்சு, அப்போ முடிஞ்சு போச்சு. ரைட்டு. நான் என்ன சொன்னேன்னா, இந்த நாட்டு கோழி போய் முட்டை வைக்கும் பார்த்துருக்கீங்களா? இந்த நாட்டு கோழி போய் முட்டை வச்சு ஆற்று மணல் எடுத்துகிட்டு வந்து ஒரு பொட்டி கூடையில் வச்சு அந்த பொட்டி கூடையில் வந்து ஒரு 20-22 நாளைக்கு கோழி எங்கெங்கெல்லாம் முட்டை வச்சதோ அதை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து ஆற்று மணலை வச்சு இந்த குஞ்சட்டா கோழி போய் அது மேலே படுத்து அதோட ஹீட்டில் போய் டெய்லி அதில் உட்காந்து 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 ஒரு 22 நாளுக்கு அப்புறம் அந்த முட்டை உடஞ்சி குஞ்சு வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஆற்று மணல் இருக்கும், அந்த ஆற்று மணலை எடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு குரு உரையில் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு தலகாணி மாதிரி செஞ்சு 16 வாரம் தலை வச்சு படுத்தாங்கன்னா அவங்க கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்துடும். எப்படி?
சூப்பர் ஐயா.
ஏன் அப்படின்னா அந்த ஆற்று மணலிருந்து தான் அந்த குஞ்சுகளெல்லாம் வெளியில் வந்தது. அதே போல தான் அதோட சக்தி, அந்த கோழியோட அந்த பவர் எந்த மண்ணிலிருந்து குஞ்சு வெளியில் வந்ததோ அந்த மண்ணுக்கு மட்டும் பவர் ஜாஸ்தி. அந்த மண்ணை மட்டும் நீங்கள் பத்திரமா நீங்கள் தலகாணி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழந்தையும் கிடைக்கும், அந்த வீட்டில் காசு வரும். அப்போது அந்த மிகப்பெரிய வறுமையெல்லாம் போயிடும். அதை கொண்டு போய் அந்த காலத்தில் தெரியாமல் என்ன பண்ணிடுவாங்கன்னா, கோழி எல்லாம் முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருச்சு, இந்த மணல் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி இந்த உடஞ்ச முட்டையோட எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த மணலை கொண்டு போய் முச்சந்தியில் கொட்டிடுவாங்க. அப்போது இந்த வீட்டு மகாலட்சுமி இவங்க கொண்டு போய் முச்சந்தியில் கொட்டின மாதிரி தான் அந்த மணலில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. பத்திரகரணத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு கோழி சேவல், சேவல் அடகாத்து, சேவலுடைய சேர்க்கு சேர்ந்து தான் கோழி அடகாத்துது. அப்போ திருச்செந்தூர் முருகனுடைய ஆசீர்வாதம் பத்திரகரணத்துக்கு உண்டு. அப்போ பத்திரகரணத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆற்று மணலை வந்து யாரெல்லாம் வந்து கோழி அடகாத்த மணலை தொழில் செய்கிற இடத்துல வைக்கிறாங்களோ அவங்க அசுர வளர்ச்சிக்கு போயிடுவாங்க. எப்படி?
சூப்பர் ஐயா.
இது எல்லாம் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் பாருங்க. அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிட்டிங்கன்னா இந்த ஆதி காலத்தில் ஜாதகத்தால் மட்டுமே யோகத்தை அவங்க எதிர்பார்க்கலைங்க. நிறைய இருந்து யோகங்கள் நிறைய அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தது. அதை வெளியேற்றாமல் தக்க வச்சு சில பொருள்களை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஊசி நைட்டில் கொடுக்க மாட்டாங்க, படி அளக்கிற படி நைட்டில் கொடுக்க மாட்டாங்க, வள்ளம் கொடுக்க மாட்டாங்க, உப்பு கையில் உப்பு கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் நைட்டில் வந்து இந்த மாதிரி நூல் கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா,
வசம்பு வசம்பு வசம்பு.
ஏன் இதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இந்த முன்னோர்கள் எல்லாம் ராசியான பொருளை எல்லாம் மாலை நேரத்தில் கொடுக்காம வச்சது காரணமே நம்ம உடம்பு நம்ம கிட்ட இருந்த ராசி அது இன்னொருத்தருக்கு போயிடும் அப்படிங்கிறக்காகத்தான் அதையெல்லாம் ஆதி காலத்தில் வச்சுருந்தாங்க. அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் வச்சுருந்த எல்லா பொருள்லையுமே சக்தி உண்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ கருங்காலி மாலை நிறையா மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இந்த கருங்காலி மாலை பயன்படுத்துறதுனால யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஆதிகால பரிகாரத்தில் முக்கால்வாசி என்ன சொல்ல வருதுன்னா, ஆதி காலத்தில் நெல் குத்தி அரிசி புடைச்சி உலையை கொதிக்க வச்சு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு கருங்காலி உலக்க தான் காரணம். எல்லா வீட்லேயுமே கருங்காலி உலக்க இருந்துச்சு. அப்போ யாரெல்லாம் செவ்வாயுடைய ஆதிக்கம் அந்த கருங்காலியில் உண்டு. இந்த கருங்காலி செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் முதல் இருக்குதோ முதல்ல அவங்க கருங்காலி மாலை போட்டாலே அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இது எந்த ரூபத்தில் வேணாலும் வேற ரூபத்தில் கொண்டு போயாச்சு. ஆனால் அந்த காலத்தில் கை காலு சுளுக்கிருச்சுன்னா ஒரு விஷயம் செய்வாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த கை சுளுக்கிருச்சுனாலோ கருங்காலி உலக்கையை ரெண்டு உலக்கையை கையில் கொடுத்து வைத்தியம் பார்க்குறவர் எதுக்கு நின்னுக்குவார்? இந்த ரெண்டு உலக்கையும் கரெக்டாக கொண்டு நேராக வாமா நடந்துன்னா எங்கே சுளுக்கு இருக்குதோ அங்கே அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது. எங்கே சுளுக்கு இல்லையோ அங்கே உலக்கு கரெக்டாக வரும். அப்போ எங்கே பேலன்ஸ் பண்ண முடியும் அங்கே தான் வலி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு அந்த இடத்துல நீவி அதை குணப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ அந்த உலக்குக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கா இல்லையா? ஆமாம், புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் யாராவது வலி எங்க இருக்கு, உடம்புல வலி தோள்பட்டையில் வலி அதிகமாக இருக்குதுன்னா தோள்பட்டைன்னு பொதுவாக சொல்லிடுவாங்க. ரெண்டு உலக்கை கையில் கொடுத்து அப்படியே எதுக்கால நடந்து வாமான்னு சொன்னீங்கன்னா ரெண்டு உலக்கி ஒரு சேர வரணுமல்ல. வலி இருந்தா அந்த உலக்கை நேராக வராமல் ஒரு பக்கம் இழுத்து இழுக்காம வரும், ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு வருவாங்க. இந்த ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, பேலன்ஸோடு நல்லா இருக்குது. எது ஸ்ட்ராங் இல்லாமல் ஏனதானது உலக்கை தூக்க முடியாமல் தூக்குறாங்களோ அப்போ இந்த சைடு தான் வலி இருக்குதுன்னு டாக்டரே இல்லாமல் ஸ்கேன் பண்ணி நீவி விட்டு குணப்படுத்தி வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. எப்படி ஐயா முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் நினச்சா நம்மளுக்கு இப்போ ஒரு ஆசை இருக்கா இல்லையா சொல்லுங்க?
ஐயா நல்ல எளிமையான முறையா இருக்குது.
நீங்கள் இதெல்லாம் கொண்டு வாங்க, காலப்போக்கில் இதெல்லாம் கொண்டு வந்துருங்க. ஏன்னா செவ்வாய் தோஷம் வந்து கருங்காலி மாலை, கருங்காலி கட்டையோ கருங்காலி பொருளோ அவங்க பேலன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது என்ன பண்ணுங்கிறத முதல் தெரியணுமல்ல. ஒருத்தருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் நீக்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுங்களா? கோயில் கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கோபுரத்தில் ஆதி காலத்தில் இரும்புலையோ காப்பர்லையோ கிடையாது. கருங்காலி கட்டையை செதுக்கி அந்த கும்பத்தை கொண்டு போய் அதில் சொருகி அதில் பேலன்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. அந்த கருங்காலியிலிருந்து இறங்கக்கூடிய சக்தி அந்த கோயில் பூரா பரவும் போது யார் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது என்று பொருள். அதனால தான் ஆதிக்க முன்னோர்கள் அந்த காலத்தில் கோபுர கலசத்தில் கருங்காலி கட்டை இருந்து அந்த கருங்காலி கட்டை 12 வருஷத்துக்கு ஒருக்க அந்த கட்டையை மாற்றுவாங்க. அந்த கட்டை மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்மளை விட ஒரு ராஜா மாதிரி வாழ்கிறவங்க யாரும் இல்லை. அவ்வளோ பெரிய பவர் அதில் இருக்குது, பார்த்துக்குங்க. அப்போது அந்த ரகசியமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
சூப்பருங்கய்யா.
ஏன்னா நம்ம ஜோசியராக இருக்கிறனால அந்த கருங்காலி கட்டையில் இருந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி அந்த கருங்காலி கட்டையில் இறங்கித்தான் சாமியோட மூலஸ்தானத்துக்கு போய் சேருது. அந்த மூலஸ்தானத்தில் போய் அந்த பவர் இறங்கும் போது அங்கிருந்து ஆற்றல் வெளியே பரவுது. அந்த வெளியே பரவி அந்த கோயில் காம்பவுண்ட் சுவர் வரைக்கும் இருக்கும்போது அப்போ கருங்காலி என்பது செவ்வாயோட ஆதிக்கம் தான் அங்கே முழுமையான பவர் அதிகமாக கொடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க கருங்காலி கட்டையில் முன்னோர்கள் ஏதாவது கும்பம் வச்சு பண்ணியிருக்கிறாங்களான்னு நீங்கள் தெரிஞ்சு அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும்.
ஐயா இது இந்த செவ்வாய் தசை அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறவங்களுக்கு கூட இது பரிந்துரைக்கலாம் இல்லைங்கய்யா?
கண்டிப்பாங்க. நீங்கள் போன வார பரிகாரத்தில் ஆட்டு ரத்தத்தை வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுங்கன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் இந்த கருங்காலியோட சக்தி வந்து இன்றைக்கி உலகம் பூரா வேறு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெட்டை உலக்கு போட்டு தான் குத்துவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெட்டை உலக்கு போட்டு குத்துவாங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து அந்த உலக்கையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதில் பூனெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அந்த உலக்கையை இந்த முதுகில் வந்து ஏதாவது நீவி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த உலக்கையை பிடிச்சி விளக்கெண்ணையை முதுகில் தடவி அந்த உலக்கையை எடுத்து ஒரு அமுத்து அமுத்தி இப்படி அமுத்தி கொண்டு போவாங்க. வானம் இல்லாட்டா எல்லாம் படபட பட படபடன்னு போயிடும். அப்போ அது காரணம் என்னென்னா செவ்வாய் என்பது ரத்தம்,
சனி. ஆ.
செவ்வாய் என்பது ரத்தம். அந்த எலும்புலேருந்து நெட்டை சொடக்கு எல்லாம் வெளியில் போய் ரத்த ஓட்டம் நல்லா இருக்குங்கிறக்காக ஆதி காலத்தில் கருங்காலி கட்டையில் தான் அப்படி வந்து முதுகில் வந்து இப்படி அப்படி பண்ணாங்க. எப்படின்னு பாருங்க. அப்போ இதெல்லாம் முன்னோர்கள் அந்த வைத்தியம் பண்ணியிருக்காங்களா இல்லையா சொல்லுங்க.
கண்டிப்பாங்க ஐயா. அது மாதிரி இந்த
ஆமாங்க ஐயா.
நீங்கள்
சுருக்கெல்லாம் போகுது, சுருக்கெல்லாம்.
இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் பெரிய மனுஷி ஆயிட்டாங்கன்னா உலக்கைய பக்கத்தில் சேருக்கு பக்கத்தில் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஐயா.
கூட மறைஞ்சிருக்குங்க ஐயா.
எதுவும் காத்து கருப்பு படக்கூடாதுன்னு சொல்லி.
அப்போ தீய சக்தி எல்லாம் போயிருங்கிறதுக்காக என்னங்க?
அதுவும் கருங்காலி தானுங்க ஐயா. அதுவும் கருங்காலி மரத்தால செய்யப்பட்டதுதானுங்க ஐயா. அப்போ உலக்கையெல்லாம் வந்தது கருங்காலியில வந்ததுதான். அதே போல அந்த மேல தூண்கள் எல்லாம் அப்படிதான் பண்ணி வச்சிருப்பாங்க.
இன்னைக்கு தான்
இப்ப யாரும் வரலைங்க ஐயா.
ரைட். அந்த எனக்கு ஒரு ஒரு பெரிய சந்தேகம், இந்த கருங்காலின்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
கருப்பா இருக்கிறதுனால தானுங்க ஐயா. அது காளியோட சக்தி எல்லாம் அதுல இருக்கிறதுனால அப்படி வந்திருக்குமோ என்னமோ.
அதாவது கரு காளின்னு பேர் வச்சதுக்கு செவ்வாய் என்பது ஒரு ஆணுடைய ரத்தம், அது வந்து ஒரு பெண்ணுக்கு உயிர் உருவாகிறதுனால அது கரு, அது காளி என்பது ஆதிபராசக்தி, அதனால வந்து அது சக்தியாகி கருங்காலிங்கிறது வந்து பேர் சூட்டி வச்சிருக்காங்க. அந்த காலத்திலே முன்னோர்கள் அதை செஞ்சிருக்காங்க.
சூப்பர் ஐயா.
நீங்க எல்லா வார்த்தையுமே பிரிச்சு பிரிச்சு பாருங்க. அந்த கரு அது காளி, காலப்போக்கில் கருங்காலி. காக்கா காக்கா பிடிச்சேன்னு பேரே ஒரு காலத்தில் கால் கை பிடிச்சாவது வாழ்க்கையிலே முன்னுக்கு வாப்பா பட்டணம் போயின்னு சொன்ன வார்த்தை கால் கை காக்கை இப்போ காக்கா பிடிச்சேன்னு வந்துருச்சு. வார்த்தையை மாறிச்சே இல்லையா?
மாறிடுச்சுங்கய்யா.
நீங்கள் எல்லா வார்த்தையுமே எல்லாமே வார்த்தைகளை பூரா நீங்கள் செக் பண்ணிக்கங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைகள்லாம் இருக்கும்போது அந்த குழந்தையினால அந்த குழந்தை முன்னாடி வந்து அப்பா அம்மா வந்து கோபதாபத்தில் கெட்ட வார்த்தை பேசுனாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு மனசு புண்படுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி அல்லாத விஷயம். கேட்ட வார்த்தை தான் கெட்ட வார்த்தைன்னு பேர் வந்துச்சு. குழந்தைங்க முன்னாடி நம்ம சொன்னதை கேட்டதுனால அந்த வார்த்தை வந்து அதுக்கு சொன்னதுனால அது கெட்ட வார்த்தைன்னு பேர் வந்துச்சு. எப்படி
சூப்பருங்க ஐயா. சூப்பர் ஐயா.
கேட்ட வார்த்தை தான் அந்த குழந்தைங்க சொன்னதுனால அது கெட்ட வார்த்தைன்னு. அவங்க முன்னாடி நீங்க பேசுனதை கேட்டுச்சு அந்த குழந்தை, அதனால கேட்ட வார்த்தை அது. இவங்கெல்லாம் ஒதுங்கினதுக்கு அப்புறம் அந்த குழந்தை கோபம் வந்து பேசும்போது கெட்ட வார்த்தை பேசுச்சு. அப்ப கேட்ட வார்த்தை தானே கெட்ட வார்த்தை.
ஆமாங்க ஐயா.
அப்ப நீங்க வார்த்தைகளை எல்லாமே நாம ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு எதுக்காக ஒரு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குறோம்னா, யார் யார் முன்னாடி எங்கெங்க எப்படி பேசணுங்கிறது அந்த காலத்தில் யுத்தி சுருதி அனுபவம் இது எல்லாமே அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அப்படி சொல்லணும். இப்போ நீங்கள் வந்து பெரும்பாலும் யாராவது வீட்டில் குடி அதிகமாக குடிச்சிட்டாங்கன்னா கன போதையில் அதிகமாக இருப்பார். இந்த கன போதையில் அதிகமாக இருந்து இந்த போதையினால கீழே விழுந்து மேலே விழுந்து மண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போய் காலையில் தொழில் போக முடியாமல் ஆகிறதுக்கு ரொம்ப போதை போட்டு வந்தாங்கன்னா இந்த சீமெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? சீமெண்ணெய் மண்ணெண்ணெய்னா தெரியும் இல்லையா? அந்த சீமனை எடுத்து
சரி.
காலில் பெருவிரலில் வந்து கொஞ்சம் சீமனை தூக்கி ஊற்றி வச்சிருங்க. 2 காலுக்கு ஊற்றி வச்சிருங்க. அவருக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அவருக்கு போதை தெளிஞ்சிரும். அதுக்கப்புறம் அவருக்கு மண்டை உடையாது, கால் கை உடையாது. உடனே வைத்தியம் பார்க்கணும்னா இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா, இல்ல.
நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
இதான் ஃபர்ஸ்ட்.
என்னங்கம்மா?
நீங்க சொல்லிருக்கீங்க ஐயா. நீங்க சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். மீட்டிங்ல, ஏதோ மீட்டிங்ல சொல்லி.
நல்ல வார்த்தையை யூடியூப்ல சொல்லியிருக்கேன். அந்த அந்த சீமனை கொண்டு போய் காலு கட்டை விரல போய் அழுங்காம வச்சு 2 தேய் தேய்ச்சி விட்டீங்கன்னா இந்த காலு கட்டை விரல்ல இருந்து தான் எல்லா உயிர் சக்தியும் போகுது. அழுங்காம நீங்க அந்த போய் சீமனை வச்சு விட்டீங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ள எந்திரிச்சு தெளிவாக உட்காந்துக்குவார். அவர் எவ்வளவு பெரிய போதக்காரா இருந்தாலும் சரி. இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம புருஷன் எங்கேயோ உளுந்து கிடக்கிறாரு, அது தேவையா? அதுக்கு ஒரே வழி, கொஞ்சம் மண்ணெண்ணெய் வீட்டில் அதிகமாக வைக்காதுங்க, அது ஆபத்தாயிரும். கொஞ்சம் மண்ணெண்ணெய் எதுக்குன்னா அந்த மாதிரி ஒரு வைத்தியம் தேவையில்லாதவங்க பண்ணாங்கன்னா இந்த வேலை செய்யுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. கஞ்சா குடிச்சுக்குவார். கஞ்சா குடிச்சிட்டு கன போதையில் இருப்பார். இந்த கன போதையில் இருக்கிறவரை அவ்வளவு சுலபமாக 2 நாளைக்கு 3 நாளைக்கு மப்பு இறங்காதுன்னு சொல்லுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு ஒரு 2 துண்டு அவரை சாப்பிட சொல்லுங்க. 3 நாள் இருக்கிற போதை 3 நிமிஷத்துக்குள்ள தெளிவாய் வேலைக்கு போயிடுவார். இதை செய்யுங்க. எல்லா பெண்களுக்குமே குடிச்சிட்டு வந்து திண்டாடிட்டு இருக்கிற ஆண்கள் தெளிவாயிடுவார். இனி ரெடியாக வச்சு
அந்த மரவள்ளி கிழங்குல நீர் சத்து அதிகம் இருக்குதுங்க ஐயா.
பாருங்க. நான் நேற்றுக்கு கூட சக்கரவள்ளி கிழங்குல ஒரு பரிகாரம் எடுத்தேன். யாரெல்லாம் வந்து சுக்கிரன் திசை நடக்குதோ அவங்க சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி அவங்க வேகிச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பிட்டு வந்தாங்கன்னா சுக்கிரன் திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அதே போல் சுக்கிரன் திசை நடக்கிறதுனால அவங்க வீட்டில் காசு தரித்திரம் வராது. மரவள்ளி கிழங்கு வைக்கிறதுக்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்கு வீட்டில் வச்சு அந்த கிழங்கு சர்க்கரையாக இனிக்குங்கிறது வந்து சுக்கிரனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணினீங்கன்னா சுக்கிரன் திசை பூரா நீங்கள் 20 வருஷம் சக்கரவள்ளி கிழங்கு உங்கள் வீட்டு மண்ணில் வந்துச்சுன்னா சுக்கிரன் திசை உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யணும் பரிகாரம் எழுதி வச்சிருக்கேன். எப்படி?
அருமை ஐயா.
ஐயா அருமையா இருக்குங்கய்யா. அதே போல இது கட்டுப்படுமா ஐயா?
இது இது எல்லாமே வைத்தியத்துக்கு கொண்டு போனீங்க. ஆனால் அது
ஐயா சக்கரவள்ளி கிழங்கு செடி இருக்குதாங்க ஐயா?
ஆமாங்கம்மா, சக்கரவள்ளி கிழங்கு வந்து பூமிக்கு அடியில் இருக்கிற மாதிரி அது ஒரு இதுதானே.
கொடி போல இருக்குங்க ஐயா, கொடி போல இருக்கும்.
ஓ, அது வீட்டுல வாங்கிட்டு வந்து
அதே போல சிகப்பு கலர்ல
நம்ம நட்டு வைக்கலாம் ஏங்கய்யா?
ஆமாம், கொடி போல சக்கரவள்ளி தெரியாம கிழங்கு வைக்கணும்னு ஒரு பாட்டு எடுத்துட்டாங்கல்ல. ம்.
ஓ.
அந்த சக்கரை.
ஐயா.
ஆமாம், சொல்லுங்க.
ஐயா, இப்ப இது பகை பெற்றிருந்தாலும் இல்ல வக்கரம் அது மாதிரி விஷயங்களுக்கு இது சரியாகும் இல்லைங்கய்யா?
யாருங்கம்மா பகை என்ன சொல்றீங்க?
இல்ல, சுக்கிரன் தசை நடக்கிறவங்களுக்கு சுக்கிரன் பகை பெற்றிருந்தாலோ வக்கரம் பெற்றிருந்தாலும் சுக்கிர தசையில கஷ்டப்படுறாங்க.
நீங்க நல்ல கேள்விதான் கேட்டீங்க. இந்த இடத்துல ஒரு பரிகாரம் எடுங்க. சுக்கிரன் திசை நடக்கிறவங்க, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறவங்க சக்கரவள்ளி கிழங்க வேக வைக்காம சக்கரவள்ளி கிழங்க நல்லா தண்ணியில் அலசி நல்லா கத்தியில் சுரண்டிட்டு காலையில் காலையில் ஒரு 2 பீஸ் எடுத்து சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுங்க. சுக்கிர திசை உடம்புக்குள்ளே ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்.